என்ன ஒரு ரகசியம்? என்னது அது? என்னவோ கண்டுபிடிச்சிட்டாரு போல. என்னது அது?
ம்
என்னது அது?
ம்
காட்டுங்க.
ஓகே. இந்த வலை வலையாக இருக்குல்ல, வலைப்பழம்னு சொல்லுவாங்க, இது பூனைப்பழம்னு சொல்லுவாங்க.
பழமா? சாப்பிடலாமா?
ஆமாம், இது இப்போ காய், இது பழம்.
எப்படி இருக்கும்?
இப்போ வந்து இதில் ஃபேஷன் ஃப்ரூட்.
ஆ
அது போல் அந்த வயசில் எங்களுக்கு சின்ன வயசில் இதுதான் ஃபேஷன் ஃப்ரூட். அப்போ
ஆமாம், உள்ள பேஷன் ஃப்ரூட் மாதிரியே தான் இருக்குது.
ம்
ஓப்பன் பண்ணால் நல்லா இருக்குமா டேஸ்ட்டா?
நல்லா சுவையும் கலந்தா போல இருக்குது. புளிப்பு, இனிப்பு. ம்
பூனை பழமா இது பேர்? இதுவும் ஆமாம், பேஷன் ஃப்ரூட் மாதிரி தான் இருக்குது, குட்டி குட்டியாக.
ம் ம்
அப்படி தான் சாப்பிடுவீங்களா?
ம் ம்
பூனை பழமா? ஏன்னா இது பூனை மாதிரி முசு முசுன்னு இருக்கிறதால.
ம் ம்
ஆ நிறைய இருக்குது போலவே.
ம் நீ ஒன்று சாப்பிட்டு பாரு.
இதுக்கு எதனா மெடிசினல் வேல்யூ இருக்கும். இதுக்கு எதனா மெடிசினல் வேல்யூ இருந்தால் தெரிஞ்சவங்க சொல்லுங்கள்.
இந்தா, நீ ஒன்று சாப்பிட்டு பாரு.
எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது இதெல்லாம் சாப்பிட.
ஏன்?
பேஷன் ஃப்ரூட் சூப்பராக இருக்குது பழம். பாய்.